ஏர்லியாகவே வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த Puberty வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்க அப்பத்துலேருந்தே அதை ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அது எதனால? அதுவும் லைஃப் ஸ்டைல்னால தானா?
அது முக்கியமாக lifestyle, that is due to over eating. அதாவது நிறைய சுகர் கண்டென்ட் உள்ள நிறைய இப்போ நம்மளுக்கு நம்ம முன்னாடிலாம் வந்து அவ்வளோ ஈஸியாக சாக்லேட்லாம் கிடைக்காது, வெளி ஃபுட் அவ்வளோவா கிடைக்காது.
ஆ.
இப்போ வந்து சாக்லேட்ஸ் நிறையா இருக்குது, நிறைய கேக்ஸ் என்னென்னமோ நிறையா வருது. ஸோ சுகர் கண்டென்ட் அதிகமாக எடுத்துக்கும் போது யூஸ்வலி பார்த்திங்கன்னா அந்த நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் குழந்தைங்களுக்குலாம் இன்சுலின் க்ரோத் ஃபேக்டர்னு ஒரு ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது இன்க்ரீஸ் ஆகிறதுனால அவங்க சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்கும். ரெகுலராக இருந்தால் that's fine, அது ஓகே. பட் இர்ரெகுலர் இருக்கவங்களுக்கு அதிகமாக ப்ளீடிங் போகும். அந்த ஏஜில் அதிகமாக ப்ளீடிங் போய் அவங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கிற சக்தி இருக்காது. ஸோ அவங்களுக்கு அனிமியா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நிறைய ஆகும். இன்னொன்று வந்து சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால ஹைட் அண்ட் weight வந்துட்டு அந்த க்ரோத்து வந்து கம்மியாகும்.
கம்மியாகும்.
ஸோ இந்த ஹார்மோனல் எஃபெக்ட்னால அது எல்லாமே கம்மியாகும். இதுக்கு வந்து ப்ரிகாஷன்ஸ் என்ன எடுத்துக்கணும்னா சுகர் ஐட்டம்ஸ்லாம் கண்டிப்பாக கம்மி பண்ணணும். அதே மாதிரி ஓவர் ஈட்டிங் இருக்கக்கூடாது. இப்போ நிறைய கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா நிறையா ஒபீஸ் நிறையா இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அதனால they are into the mobile. அது மட்டும் இல்லாமல் எவ்ரி ஈவன் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டு குழந்தை கூட ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஈஸிலி அக்சசபிளாக இருக்குது. So they are ordering like mostly வந்து சிக்கன், இந்த ஃப்ரைட் சிக்கன் நிறைய இது ஆர்டர் பண்ணுறதுனாலையும் அந்த ஹார்மோன்ஸ்னாலையும் they are getting easily சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க.
ம்.